அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பார்க்கின்ற போது Anura Kumara Dissanayake, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு தமிழ் கட்சிகளுடைய சந்திப்பின் போது தமிழர்களுக்கு புதியதொரு அரசியலமைப்பினூடாக ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு திட்டம் என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake குறிப்பிட்டதாக இப்போது தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், எதற்காக இந்த சந்திப்பு இடம்பெற்று என்று பார்க்கின்ற போது, நேற்று முன்தினம் குறிப்பாக சாணக்கியன் பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப் போவதாகவும் அல்லது இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படாது என்றும் இது பயங்கரவாத தடை சட்டம் இருக்கும் என்ற அடிப்படையிலும், அது மாத்திரமல்லாமல் 13வது திருத்த சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகள் இந்த இல்லாமல் ஒழிக்கப்பட போகின்ற அடிப்படையிலே டில்வின் சில்வா ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த டில்வின் சில்வாவுடைய கருத்துக்கு அவர் கேள்வியாக எழுப்புகின்ற போது சபை முதல்வரான இந்த பிமல் ரத்நாயக்க ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். யாரும் இது சார்ந்து குழம்ப வேண்டாம் அல்லது வீண் கருத்துக்களை முன்வைக்க வேண்டாம், மாறாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடும் டில்வின் சில்வாவோடும் நாங்கள் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தருகின்றோம், அதனூடாகவே அவர்களிடமே நீங்கள் நேரடியாக இந்த விடயத்தை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையிலே ஒரு வாரங்களே ஆகும் என்று நினைக்கப்பட்ட போது உடனடியாக நேற்று முன்தினம் சொல்லப்பட்ட விடயம் நேற்றைய தினம் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. குறிப்பாக ஜனாதிபதி செயலகத்திலே நேற்று மாலை அளவிலே இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பின் போது தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அனுரகுமார திசாநாயக்கவும் அவர் சார்ந்தவர்களும் அங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கலந்து கொள்கின்ற போது பலதரப்பட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டதாகவும் இதிலே தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் ஊடகங்கள் வாயிலாக தெரிவிக்கின்ற போது தாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவிடம் தமிழர்களுடைய தீர்வு திட்டம் சார்ந்தும் அதே போன்று 13வது திருத்தச் சட்டம் சார்ந்தும் காணி விடுவிப்பு, தந்த காணாமலாக்கப்பட்டவருடைய விடுதலை, காணாமலாக்கப்பட்டவருடைய விவரங்கள், அதே போன்று அரசியல் கைதிகளுடைய விடுதலை சார்ந்து பேசியதாகவும் தெரிவித்திருந்தார். இதிலே அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி அளித்திருக்கின்றார் என்ற விடயத்தை பல தமிழ் பத்திரிகைகள் செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதிலே காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் சார்ந்து கவனம் செலுத்தப்படும் என்றும் அது மாத்திரமல்லாமல் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்பதை உறுதிப்பட தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த இராணுவத்தினருடைய கைக்குள்ளே இருக்கின்ற காணிகள் மிக விரைவிலே விடுவிக்கப்படும் என்ற விடயத்தையும் அனுரகுமார திசாநாயக்க உறுதியாக அளித்திருக்கின்றது. மாத்திரமல்லாமல் இந்த 13வது திருத்தச் சட்டமானது உடனடியாக நீக்கப்படாது, அதான் மிக முக்கியமான விடயம். எதிர்வருகின்ற வருடம் இந்த மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெறும். 13வது திருத்த சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபை தேர்தல்கள் எதிர்வருகின்ற வருடம், அதாவது 2025ஆம் ஆண்டு இடம்பெறுவது உறுதி. 2025 இறுதி காலகட்டங்களிலே இது இடம்பெறும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு உள்ளூராட்சி சபை தேர்தலானது நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கிணங்க இடம்பெறும் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். இந்த மாகாண சபைகளுக்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெறலாம். குறிப்பாக எதிர்வருகின்ற 3ஆம் அல்லது 4ஆம் மாதம் அளவிலே உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது.
ஆனால் இந்த அடுத்த வருடத்தினுடைய இறுதியிலே தான் மாகாண சபை தேர்தல் இடம்பெறும் என்றும் புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்பதை உறுதிப்பட தமிழ் தரப்புக்கு குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த புதியதொரு அரசியலமைப்பின் ஊடாக தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வை நான் முன்வைப்பேன் என்ற விடயத்தையும் அனுரகுமார திசாநாயக்க தமிழ் தரப்புக்கு தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற வரையிலே இந்த மாகாண சபைகள், மாகாண சபை ஆட்சி முறை இருக்கும் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே பிமல் ரத்நாயக்க ஓரிரு நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார், புதியதொரு அரசியலமைப்பு என்பது உடனடியாக இல்லை, இப்போது பொருளாதாரம் பற்றி தான் பேச போகின்றோம், நாட்டை சீரமைப்பது பற்றி. புதியதொரு அரசியலமைப்பு என்ற விடயமானது ஒரு 3 வருடங்களின் பின்னர் தான் நாங்கள் அது சார்ந்த திட்டங்களை வரைந்து மக்களிடம் மக்கள் மயப்படுத்துவோம், மக்களினுடைய ஆலோசனை பெற்றுத்தான் அந்த விடயம் அந்த புதியதொரு அரசியலமைப்பு இயற்றப்படும் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். எனவே புதியதொரு அரசியலமைப்பு இயற்றப்படுகின்ற 3 வருடங்கள் வரையிலே இந்த மாகாண சபை இருக்க போகின்றது என்பது இப்போது தெளிவாகிவிட்டது. இதற்கு மிக முக்கியமான உதாரணமே அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதியாக தமிழ் தரப்புக்கு தெரிவித்திருக்கிறார். தமிழரசு கட்சிக்கு இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் குறிப்பிட்ட விடயமானது, அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலான சந்திப்பானது மிக காத்திரமான ஒரு சந்திப்பாக இருந்தது. அதோடு முதலாவது சந்திப்பு என்ற காரணத்தினால் மிக முக்கியமான சந்திப்பு என்றும் இதன் பின்னரும் பல சந்திப்புகள் இடம்பெறும், காரணம் தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்து பேசுவதற்காக என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு அனுரகுமார திசாநாயக்கவை தாங்கள் சந்திக்கின்ற போது தமிழர்களுக்கு சுய ஆட்சி அல்லது சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு திட்டத்தை தான் தாங்கள் கோரியதாகவும், எனவே புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது இது சார்ந்து, அதாவது இந்த சமஷ்டியோ அல்லது சுயாட்சி என்ற விடயத்தை இவர்கள் முன்வைத்திருந்தார்கள். எனவே இந்த சுயாட்சி சார்ந்தோ இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு திட்டம் சார்ந்தோ புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டதாக ஸ்ரீதரன் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தமிழர்களுடைய காணிகள் இந்த மகாபலி அபிவிருத்தி திட்டம், வனவள திணைக்களம், அதே போன்று இந்த இராணுவத்தினருடைய கட்டுப்பாடு என்று பலதரப்பட்ட பகுதிகளினால் இந்த தமிழர்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு வருகின்றது. அந்த விடயம் நிறுத்தப்பட வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியதாகவும் அதற்கு அது சார்ந்தும் அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்தி இருப்பதாகவும் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதோடு மாகாண சபைகளை பற்றி கேட்கின்ற போது மாகாண சபைகள் எதிர்வருகின்ற வருடம் நிச்சயமாக மாகாண சபை தேர்தல் இடம்பெறும் என்றும் இந்த புதிய அரசியலமைப்பு உருவாகின்ற போது மாகாண சபை தேர்தல்கள், அதாவது மாகாண சபை இல்லாமல் ஒழிக்கப்படும், புதிய அரசியலமைப்பின் பின்னர் தான் மாகாண சபைகள் இல்லாமல் செய்யப்படும் என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது ஒரு மிக காத்திரமான பேச்சுவார்த்தை என்றும், ஆனால் அனுரகுமார திசாநாயக்க புடி கொடுத்து பேசவில்லை என்பதையும் தெரிவித்திருக்கின்றார் ஸ்ரீதரன் அவர்கள். அதாவது எந்த விடயத்தையும் அவர் உறுதிப்படுத்தி சொல்லவில்லை, பேசலாம், நாங்கள் பேசி தீர்க்கலாம் என்ற அடிப்படையில் தெரிவித்திருக்கிறார். எனவே இதில் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும், ஏனைய ஜனாதிபதிகளோடு ஒப்பிடுகின்ற போது அனுரகுமார திசாநாயக்க தமிழர்கள் மட்டிலே கொஞ்சம் இறங்கி செயற்படுகின்றார் என்ற விடயம் தெளிவாகின்றது. காரணம், ஏனைய எந்த ஜனாதிபதிகளுமே இந்த அரசியல் கைதிகள் விடுதலை பற்றியோ அல்லது இந்த தமிழ் மக்களுடைய காணிகள் இராணுவத்தினருடைய கையிலே இருக்கின்றது பற்றியோ அல்லது இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரங்கள் பற்றியோ பேசியதில்லை பெரிதாக. அவர்கள் ஏதோ புதிய ஒரு தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் என்று கூப்பிடுவார்கள், வட்டமேசையிலே இருங்கள், எதை செய்யலாம் என்று சொல்லிக்கொண்டு அதற்குள்ளே குழப்பி அடித்துக் கொண்டு கடந்து வருவார்கள். இதே குழப்பி அடிக்கின்ற வேலையை தான் 2001 தொடக்கம் 2004 வரையிலே ரணில் தலைமையிலே இருந்த அந்த ரணில் பிரதமராக இருந்த அந்த அரசாங்கம் செய்திருந்தார்கள். அதே வேலையை மீண்டும் ரணில் விக்ரமசிங்க செய்திருந்தார். அதற்கு முன்னர் கோட்டாபய ராஜபக்சவோடு பேசக்கூட முடியாது. அதற்கு முன்னர் இருந்த நல்லாட்சியோடு சேர்ந்திருந்து கொண்டு ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்தது. அதற்கு முன்னர் இருந்த மஹிந்த ராஜபக்சவிடம் வாய் கூட திறக்க முடியாமல் இருந்தது. ஆனால் இவை அத்தனையோடு ஒப்பிடுகின்ற போது அனுர தரப்போடு பேசிய விடயமானது கொஞ்சம் சாத்தியப்பாடான விடயங்கள் போன்றே தெரிகின்றது. எனவே அது சாத்தியப்படுகின்ற போது உண்மையிலே சிறப்பாக இருக்கும். எனவே இந்த சமஷ்டி என்ற விடயம் பற்றி இப்போது அனுரவின் காதிலே போட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு இந்த டில்வின் சில்வா ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த டில்வின் சில்வா தான், இந்த டில்வின் சில்வாவுடைய கருத்தினால் தான் இந்த சந்திப்பை இடம்பெற்றிருக்கிறது. தான் மிக முக்கியமான விடயம். அதாவது மாகாண சபைகள் 13ஆம் திருத்தச் சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகளும் இல்லாமல் போக போகின்றது, 13ஆம் திருத்தச் சட்டத்தையும் இல்லாமல் ஒழிப்போம் என்பதைத்தான் டில்வின் சில்வா குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த டில்வின் சில்வாவுடைய கருத்தை தான் எதிர்த்து பலர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்து வந்தார்கள். இப்போது டில்வின் சில்வா அதற்கு விளக்கம் அளித்திருக்கின்றார். என்னுடைய கருத்தை ஊடகங்கள் திரிவுபடுத்துகின்றது. சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு விதமாகவும் தமிழ் மக்கள் மத்தியிலே ஊடகங்கள் இந்த விடயத்தை திரிவுபடுத்துகின்றார்கள். எனவே நான் குறிப்பிட்ட விடயமானது இந்த மாகாண சபையானது புதியதொரு அரசியலமைப்பு உருவானதன் பின்னர் அல்லது புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு தமிழர்களுக்கு புதிய அரசியலமைப்பினூடாக எதிர்பார்த்த ஒரு தீர்வு திட்டம் கொடுத்தால் இந்த மாகாண சபைகளை இல்லாமல் செய்வோம் என்ற அடிப்படையிலே தான் தெரிவித்ததாகவும், அதோடு பயங்கரவாத தடை சட்டமானது புதியதொரு ஒரு நாட்டிற்கு தேவையான நாட்டினுடைய பாதுகாப்பை நாட்டை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் மூலம் உருவாக்கப்படுகின்ற போது இந்த பயங்கரவாத தடை சட்டமும் நீக்கப்படும் என்பதைத்தான் தான் குறிப்பிட்டதாகவும், ஆனால் இதை திரிவுபடுத்தி விட்டார்கள் என்ற அடிப்படையிலே இந்த டில்வின் சில்வாவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே டில்வின் சில்வா வேறு, Anura Kumara Dissanayake வேறு என்று பிரித்து பார்க்க முடியாது. இந்த இடத்திலே Anura Kumara Dissanayake இருப்பதற்கு டில்வின் சில்வா ஒரு மிக மிக பெரிய தூணாக செயற்பட்டிருக்கின்றார். ஆனால் Anura Kumara Dissanayake சில பிம்பங்களை உடைத்துக் கொண்டு வெளியே வந்து விட்டார். காரணம், நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு. டில்வின் சில்வா பழமைவாதத்தை கையிலே எடுத்திருக்கின்றார் அல்லது பழமைவாத சிந்தனையுடன் இப்போதும் இருக்கின்றார். இருந்தாலும் இந்த அரசுக்குள்ளே அது செல்லுபடியாகாது என்பதை பலர் அந்த கட்சிக்குள்ளே இருந்தே சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் இந்த ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இனவாத பேச்சை யாரும் பேசிக் கொண்டு வர வேண்டாம், இனவாத பேச்சு பேசுகின்றவர்களோ அல்லது மதவாத பேச்சு பேசுகின்றவர்களுக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டம் பாயும் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதோடு இந்த பிமல் ரத்நாயக் சபை முதல்வரும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவது என்பது உறுதிதான்.
ஆனால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டால் ஏனைய சர்வதேச நாடுகளிலே தங்களுடைய தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் அதனை பாதுகாப்பதற்கும் நிறைய சட்டங்கள் இருக்கின்றது. அதாவது தீவிரவாதத்தில் இருந்து காப்பாற்றுவதற்கென்று பலதரப்பட்ட சட்டங்கள் இருக்கின்றது. இனவாதம், மதவாதத்திற்கு எதிரான சட்டங்கள் இருக்கின்றது. எனவே அப்படியான ஒரு சட்டம் மூலம் உருவாக்கப்படுகின்ற வரையிலே இந்த பயங்கரவாத தடை சட்டம் நாட்டிலே இருக்கும் என்பதை தெரிவித்திருக்கின்றார். இனி இது சார்ந்து யாருமே பிதட்டிக் கொள்ள மாட்டார்கள். காரணம், தெளிவாக இப்போது ஊடகங்கள் வாயிலாக இந்த அரசு குறிப்பிட்டு விட்டது, புதியதொரு சட்டம் மூலம் கொண்டு வரப்படுகின்ற வரையிலே இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்கும் என்று. அது மாத்திரமல்லாமல் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தமிழ் தரப்புக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதும் அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த தங்களை சுற்றி, அதாவது தாங்கள் இப்போதுதான் வந்திருக்கின்ற ஆட்சி கொஞ்சம் கொஞ்சமாக சில விடயங்களை முன்னகர்த்துகின்ற போது தங்களை சுற்றி இனவாதம் பரப்பப்படுகின்றது, மதவாதம் பரப்பப்படுகின்றது. எனவே திடீரென நாங்கள் ஒரு விடயத்தை உடனடியாக நாங்கள் முடிவெடுத்து விட முடியாது. காரணம், தமிழ் தரப்பு இந்த சமஷ்டி தீர்வு பற்றி, அதாவது சுய ஆட்சி தீர்வு பற்றி பேசுகின்ற போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் ஒருபோதும் இந்த விடயத்தை திடீர் முடிவாக எடுத்துவிட முடியாது, பேசி தீர்மானம் எடுப்போம், காலம் கிடக்கின்றது, புதிய அரசியலமைப்பினூடாக தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வை நாங்கள் வழங்குவோம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த பிமல் ரத்நாயக்க ஒரு எச்சரிக்கையும் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். இந்த எச்சரிக்கையானது தமிழ் கட்சிகள் வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கின்றது. காரணம், இந்த வடக்கு கிழக்கினுடைய மக்களினுடைய ஆதரவு பெற்ற அல்லது மக்கள் பிரதிநிதி அல்லது மக்களினுடைய பெருவாரியான ஆதரவு பெற்ற கட்சி தமிழரசு கட்சியோ தமிழ் கட்சிகளோ இல்லை. மாறாக தேசிய மக்கள் சக்தி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்கள் எங்களுக்கு ஆணை வழங்கி இருக்கின்றார்கள், அதன்படி நாங்களும் செயற்படுவோம் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இந்த ஆதரவை வழங்கியதுக்கு காரணமே இந்த தமிழரசு கட்சிக்குள்ள இருந்த அடிபாடுகள், ஏனைய கட்சிகளுக்குள்ள இருந்த பிரிவுகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்துக் கொண்டு வெளியே வந்தது, இந்த பலதரப்பட்ட ஊழல் செயற்பாடுகள் என்று பொய் பிரச்சாரம் அதிகமாக மக்கள் விரக்தி அடைந்ததற்கு காரணம் போலி பிரச்சாரம். அதாவது பொங்கலுக்கு தீர்வு, அங்கே தீபாவளிக்கு தீர்வு, அப்படியான போலி பிரச்சாரங்களினால் தான் மக்கள் விரக்தி அடைந்து இவர்களை நம்புவதை விட இன்னொருவருக்கு வாக்கு போடலாம் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்களை விட பெரிய பெரிய கள்ளர்கள் எல்லாம் ஆட்சிக்கு வந்தால் வாக்கு போடாமல் என்ன செய்வது ஏது செய்வது தெரியாமல் அவர்களுக்கு, அதாவது தமிழ் தரப்புக்கே வாக்கிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென ஒரு புதுமுகம் வந்தவுடன் அவரை நம்பி வாக்கை அளித்து விட்டார்கள். இதனால் தேசிய மக்கள் சக்தி வடக்கிலும் கிழக்கிலும் மிகப்பெரிய கிரீடத்தை சூடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதையும் மறுத்துவிட முடியாது. இதற்கு காரணம் தமிழ் கட்சிகளுக்குள்ளே இருந்த அந்த ஒற்றுமை என்ற விடயம் அல்லது ஒரு நிலைப்பாடு அல்லது ஒன்றாக இணைதல் என்ற செயற்பாடு இன்மையும் போலி பிரச்சாரங்களும் தான், போலி அதாவது தமிழ் மக்களை ஏமாற்றி அரசியல் செய்ய நினைத்ததும் தான் இன்றைய தோல்விக்கு காரணமாக இருக்கிறது. அப்படியாப்பட்ட நிறைய நிறைய பேரை தமிழர்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள் என்பதும் உண்மையான விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது முன்னாள் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். 13வது திருத்தச் சட்டம் என்பது தமிழர்களுக்கான தீர்வினுடைய ஒரு ஆரம்பம். எனவே 13வது திருத்தச் சட்டத்தை நீக்கவும் கூடாது, மாகாண சபைகளை இல்லாமல் செய்யவும் கூடாது.
அதன் அடிப்படையாக கொண்ட ஒரு தீர்வு திட்டம் ஒன்றை அல்லது அதை மையமாக கொண்ட ஒரு தீர்வு திட்டம் ஒன்றை தமிழர்களுக்கு வழங்க வேண்டும். இந்த விடயத்தை அனுர அரசு கரிசனை கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த முன்னாள் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்த் அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் இப்போது மீண்டும் இன்னும் ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. சபை முதல்வராக இருக்கின்ற இந்த பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்துக்குள்ளே இப்போது ஒரு விடயத்தை செய்திருக்கின்றார். என்னென்று பார்க்கின்ற போது இந்த முன்னைய ஆட்சி, அதாவது ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியிலே மதுபான அனுமதி பத்திரங்கள், மதுபான கடைகளை திறப்பதற்கான அனுமதி பத்திரங்கள் பெறப்பட்டிருந்தது. தமிழ் தரப்புகள் பலர் மீது விரல் சுட்டப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இப்போது அது சார்ந்த ஆவணங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். மொத்தமாக 363 மதுபான சாலைகளை அமைப்பதற்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது ரணில் விக்ரமசிங்கவினால். இதிலே 57 அனுமதி பத்திரங்கள் வடக்கு நோக்கி வந்திருக்கின்றது என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தி வந்திருக்கின்றது. எனவே வடக்கிலே 57 புதிதாக மதுபான நிலையங்கள் அமைக்கப்பட போகின்றது. அது ஒன்றல்ல, அனுமதி பத்திரம் இருந்தால் அவர்கள் பல்வேறு இடங்களிலே மதுபான சாலைகளை அமைத்து விடுவார்கள். எனவே இது ஒரு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்போகின்றது என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இது வடக்கிலே மாத்திரமல்ல, கிழக்கிலே 22 மதுபான சாலைகளை அமைப்பதற்கு அனுமதி பத்திரங்கள் அதே போன்று பல்வேறு இடங்களுக்கும் வழங்கப்படும், ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலே வடக்கிற்கு மாத்திரம் 57 என்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் வெளியாக இருக்கின்றது. எனவே காலப்போக்கிலே அவர்கள் யார் யாருக்கு வழங்கப்பட்டது என்பதையும் வெளியிடப் போகின்றார்கள். இப்போது பலர் விழி பிதுங்கி நிற்பது தெரிய வருகின்றது. இதற்கு முன்னர் தேர்தலின் போது பலர் அவர்களிடம் கோரியிருந்தார்கள், அனுமதி பத்திரம், அதாவது மதுபான சாலைகள், பார் பெர்மிட், இந்த மதுபான சாலைகளை அமைப்பதற்கு அனுமதி பத்திரம் வாங்கியவர்களுடைய விவரங்களை வெளியிட வேண்டும், இல்லை என்றால் அனுர அரசு பொய் சொல்கின்றது என்ற அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கொஞ்சம் பொறுத்திருங்கள், காலம் இருக்கின்றன மௌனமாக இருந்தார்கள். தக்க சமயத்திலே அதை இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழர்கள் தீர்வு திட்ட விவகாரம் சார்ந்து இப்போது அனுர அரசாங்கத்தோடு பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றது. எனவே இது முதல் சந்திப்பு தான், அடுத்தடுத்த சந்திப்புகளும் இடம்பெறலாம் என்பதையும் இப்போது இந்த ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எப்படியான ஒரு நகர்வு இடம்பெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.